டேய் மச்சான், நேற்று எனக்கு செம்ம இன்சல்ட் ஆயிருச்சுடா. என் ஆள் இந்த கல்லை தூக்க முடியலன்னு என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டா.
என்னாச்சுடா?
அதனால எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுறான் மச்சான்.
என்னது
ஒன்றும் இல்லை, இந்த கல்லை மட்டும் தூக்கி கொஞ்சம் பிடிச்சிக்கோ, நான் வந்து அப்படியே சைடில் நின்று போஸ்ட் பண்ணி அவட்ட இம்ப்ரெஸ் வாங்கிடுறேன் மச்சான்.
அப்படின்றியா? நான் இதுல சப்ப மேட்ரு. எங்க ஊர்ல எல்லாம் ஒத்த கையால நான் தூக்கியிருக்கேன்.
ஏய், உன்னை வாயில் உருட்ட சொல்கிறான் மச்சான், கீழே குமிஞ்சு அந்த கல் இருக்கு பார்த்தியா, அதை உருட்டி தூக்கு.
ம் இருடா. நவரு நவரு, நான் வந்துட்டியா? இந்த சட்டை டைட்டா இருக்கு மச்சான், அந்த சட்டை கழட்டி விடு. ஏ மச்சான், எவாடா மச்சான், இதெல்லாம் மனுஷனால் நவுத்தவே முடியாதுடா.
ஏய், உங்க நம்பிதான்டா வந்தேன், என் லவ காப்பாத்த யாருமே இல்லையாடா மச்சான்.
கடவுளா பார்த்து எவனாவது ஒருத்தனை அமைச்சுடணும். கடவுளே!
கடவுளே.
ஏய் மச்சான், வர்ற கடவுளே அமுச்சு விட்டாரு.
ஆமாண்டா மச்சான்,
நம்மளுக்கு ஏத்த ஆள் இவர்தான்.
கரெக்ட் சக்சஸ்டா.
உன் லவ் சக்சஸ்.
எஸ்
தம்பி, என்ன பிரச்சனை?
அண்ணா, அது ஒரு சின்ன பிரச்சனைண்ணா.
ம் ம்
இந்த கல்லை மட்டும் தூக்குன மாதிரி நின்னீங்கன்னா நான் வந்து ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறேண்ணா.
ம் சரி, கடுத்து எடுத்து வச்சா நான் தூக்கி தரேன். இதெல்லாம் ஆயிரம் கிலோ தூக்கி இருக்கு இது மாதிரி, சரியா?
முத்தாடி, இவன் என்ன இந்த உருட்டு உருட்டுறான்.
சும்மா
அண்ணா இருங்கண்ணே, உங்க பக்கத்தில் வந்துடுறேண்ணே.
உனக்காக தூக்குறேன், சரியா?
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. ஏய், ஆளு ஃபினிஷாக இருக்காரு,
ம் ம் ம்
நான் சொல்லல.
தூக்கிடுவாப்புல. ம்,
பேக் கழட்டு.
இதோ கழட்டிடுறேண்ணே, கழட்டிடுறேன்.
என்ன என்ன உன் ஆளுக்காண்டி தூக்குறேன், அழகா இருக்குமா இல்லை உன்னை மாதிரியே இருக்குமா?
ஏய், ரொம்ப அழகா இருப்பானே, டென் இயர் சின்சியர் லவ்னே.
ம் மூஞ்சியை பார்த்தாலும் தெரியுது.
ஆமாண்ணே, நம்மாளு ஏன் ஆளு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும்.
வாழ் நல்லா இருப்பாளாட்டு இருக்கு. ம்
சரிண்ணே, வசனத்தை குறனே, கல்லை தூக்குனே, டைம் ஆகுதுண்ணே.
உங்களுக்காக தூக்குறேன் தம்பிகளா.
ஏன் ஆள்ல தூக்க சொல்லியே?
சரிண்ணே, தூக்குனே.
தூக்க சொல்லியா?
அவ ஆளு.
சரி, உன் ஆளுக்கு தூக்கல, போகிற காலம் யூஸ் ஆகுங்க.
ஏய், தூக்குறவர் போயிட போறாரா, தூக்கிட்டு விடுறா.
ஏ பேசாம தூக்குறேன்டா,
சரிண்ணா சரிண்ணே, தூக்குண்ணே தூக்குண்ணே.
டேய் அண்ணனுக்கு தண்ணி எடு, தண்ணி எடு.
ஏதோ வரேனே.
நல்லா வருவேன்.
அண்ணா அடினே அடினே.
என்னடா உப்பு தண்ணியா இருக்கு?
அண்ணா இருக்கு, அவசரத்துக்கு அதான் இருக்குது, குடினே, ஏதோ குடினே.
விட்றா, உப்பு தண்ணியோட மோசமா இருக்குடா.
என்னண்ணே நீங்க போனே.
தள்ளு தள்ளு தள்ளுடா, கல்லு எங்க இருக்கு?
ஏய் உருண்டையா, உன்னை நான் தூக்க சொன்னது அந்த கல்லடா, அதை என்னடா தூக்கி போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிற?
டேய் நான் சொல்லல, அனுமார் மாதிரியே இருக்காரு பாத்தியா? கடவுள் வந்துட்டு ஆள்றா.
அடே டேய், போடா மொத இங்க இருந்து.
டேய் மலமாம்பு தலைங்களா, என்னடா பண்றீங்க? இதான்டா கல்லு, இது பாருடா.
கர்த்தரே.
ஓ கர்த்தரா, நீ ஏன் உனக்கு சாமியா?
ஓ
வரண்டா சாமி.
ஏய் ஏய்
ஏன்டா?
போடா.